Hello videos, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான pack தான் வந்து பார்க்க போறோம். இதை வந்து நம்ம பவுடர் டைப்ல தான் வந்து ப்ரிப்பேர் பண்ண போறோம். ஏன்னா வந்து ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரெகுலரா வந்து pack ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால வந்து பவுடர் டைப்ல தான் வந்து இன்னைக்கு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண போறோம். இப்போ இந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த பவுடரை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாமா? இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு பேன் மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்து வந்து எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் இது கூட வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பச்சை பாசி பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அதே அளவுக்கு வந்து மசூர் தால் வந்து எடுத்துக்கோங்க. இது கூட ஓட்ஸ் வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பச்சை அரிசி வந்து எடுத்துக்கோங்க. இதை நான் இதுல வந்து காமிக்க வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால இதோட சேர்த்து பச்சை அரிசியும் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே அப்படியே அடுப்புல வந்து எடுத்துட்டு போய் சிம்ல வச்சு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வந்து அந்த நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அந்த உளுந்து, பச்சை பாசி பயிறு, பச்சரிசி இது எல்லாமே நல்லா ஹீட் ஆகணும். எதுக்காக இந்த ப்ராசஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்க வறுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து அரைச்சு நீங்க ஸ்டோர் பண்ணும்போது, பொடியா பவுடரா ஸ்டோர் பண்ணும்போது உங்களுக்கு சீக்கிரமா வந்து வண்டு பிடிக்காது. அதுக்காக தான் இந்த மெத்தட்லையும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இது எல்லாத்தையுமே அப்படியே எடுத்துட்டு போய் நீங்க வெயில் இருக்கு பாத்தீங்களா, நல்லா வெயில்ல வச்சு நீங்க எடுத்துக்கிறவும் செய்யலாம். அந்த மாதிரி பண்ணும் போதும் உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்ப நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்த அந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நல்லா அரைச்சு வந்து எடுத்துக்கோங்க. நல்லா பொடி பொடியா அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி சல்லடையில நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நான் வீடியோல காமிக்கிறதுக்காக ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து குவான்டிட்டியில நீங்க வந்து இன்கிரீடியன்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்து நீங்க வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு நல்லா அரைச்சி இந்த மாதிரி சலிச்சு வந்து பவுடர் டைப்ல வந்து எடுத்துக்கோங்க. இந்த சலிக்கிறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல வந்து திப்பிங்க கொஞ்சமாவது கண்டிப்பா இருக்கும். அதெல்லாம் இல்லாம இருக்கிறதுக்காக தான் இப்ப நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் இந்த பவுடர் கூட ஒரே ஒரு இன்கிரீடியன்ட் மட்டும் ஆட் பண்ண வேண்டியது இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா முல்தானி மட்டி பவுடரு தான் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இதை நம்ம ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னராக பார்த்து எடுத்து அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பேக்கை வந்து நீங்கள் ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதில் இருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் எடுத்து என்னோட face இல் நான் வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்து இதை வந்து நீங்கள் தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதே நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க இதை பார்க்குறீங்க அப்படின்னா இது கூட வந்து தயிர், பால் இல்லைன்னா தக்காளி ஜூஸ்ன்னு சொல்லி இது மாதிரி எது கூட வேணா நீங்க வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இதெல்லாம் வந்து கிடைக்காது அப்படிங்கறனால நீங்க வெறும் தண்ணியோட மட்டுமே நீங்க வந்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கண்டிப்பா இந்த pack வந்து கொடுக்கும். இப்போ இந்த பேக்கை என்னோட face ல நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த pack வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து பவுடர் டைப்ல தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த நான் சொன்ன மெத்தட்ல வந்து நீங்க pack ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் வந்து நீங்க தாராளமா வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து அவ்வளவு சீக்கிரத்துல சீக்கிரமா கெட்டு போகாது. அதே மாதிரி வந்து ஒரு சிலருக்குலாம் வந்து அந்த பொடியில வந்து வண்டு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் வந்து வராது. நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேக்கை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்லயுமே வந்து நல்ல ஒரு சேஞ்சஸை வந்து கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா இதுல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் உளுந்து வந்து ஆட் பண்ணிருப்போம். உளுந்து வந்து உங்க ஸ்கின்ல இருக்கிற பிக்மெண்டேஷன் எல்லாம் ரிமூவ் பண்ணிடும். உங்க ஸ்கின்னையுமே வந்து இன்ஸ்டன்டாவே நல்ல ஒரு பிரைட்னஸை கொடுத்த பிறகுக்கும் இந்த உளுந்து வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இதுல வந்து பச்சை பாசி பயிறு வந்து ஆட் பண்ணிருக்கோம். பச்சை பாசி பயிறு வந்து உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு சாஃப்டனாகவும் வச்சுக்கிறோம். அதே நேரத்துல உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிளியராகவும் நல்ல ஒரு பொலிவாவுமே வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இதுல வந்து மசூர் தால் வந்து ஆட் பண்ணிருக்கோம். மசூர் தால் வந்து உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷன், பிம்பிள் மார்க் இந்த மாதிரி எனி ப்ராப்ளம்ஸ் உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த கருமையெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிளியரா வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் இதுல வந்து ஓட்ஸ் வந்து ஆட் பண்ணிருக்கோம். ஓட்ஸ் வந்து உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிளியராகவும் வச்சுக்கிறோம். அதே நேரத்துல உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு க்ளோயிங்கா வச்சுக்கிறதுக்குமே வந்து இந்த ஓட்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க ஸ்கின்னையுமே வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் கொடுக்கும். நெக்ஸ்ட் இதுல வந்து பச்சரிசி வந்து ஆட் பண்ணிருக்கோம். பச்சரிசி வந்து உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடும். அதோட சேர்த்து உங்க ஸ்கின்ல இருக்கிற பிக்மெண்டேஷனையுமே ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிளியரா வச்சுக்கிறோம். நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் ஸ்கின்னோட டோனையுமே வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த பச்சரிசி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பேக்ல ஆட் பண்ணிருக்கிற இந்த எல்லா இன்கிரீடியன்ட்டுமே வந்து உங்க ஸ்கின்னோட டோனை வந்து ரொம்ப நல்லாவே இம்ப்ரூவும் பண்ணி கொடுக்கும். இப்ப இந்த பேக்கை வந்து என்னோட face ல நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த பேக்கை வந்து உங்க face அண்ட் பாடின்னு சொல்லி எல்லா இடத்துலயுமே வந்து நீங்க ஈவனா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே ட்ரையாக விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராசஸ்ல வந்து உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷன் எல்லாமே ரிமூவ் ஆகி உங்க ஸ்கின்னை வந்து நல்லாவே பிரைட்டனும் பண்ணி கொடுக்கும். உங்க ஸ்கின்னோட டோன்ல வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே கண்டிப்பா கிடைக்கும். இந்த பேக்கை வந்து நீங்க ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லாம ஆஃபீஸ் போறவங்க, ஸ்கூல் போறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் கூட இந்த பேக்கை நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்குமே வந்து இந்த pack வந்து ரொம்ப நல்லாவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க ஸ்கின்னோட டோன்லயுமே வந்து ரொம்ப நல்ல சேஞ்சஸும் பார்க்கலாம். இப்போ face ஐ வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோட ஸ்கின்னை பாருங்க, நல்லா ஒரு கிளியரா இருக்கும். இந்த ஒரு பவுடரை வந்து நீங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும், உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிளியராகவும் நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் இந்த பவுடர் வந்து மாத்தி கொடுக்கும். இந்த பவுடர் வந்து ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்ல, ஸ்கூல் போறவங்களுக்கு, காலேஜ் போறவங்களுக்கு, என்னால வந்து ரெகுலரா ஒரு pack வந்து ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து ரெகுலரா ட்ரை பண்ணிட்டு இருக்க முடியாது, எனக்கு ஒன் டைம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நான் வந்து ஸ்டோர் பண்ணி எனக்கு எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் நான் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த பவுடரை வந்து நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு சிக்ஸ் மந்த் வரைக்கும் அப்படியே வரும், கெட்டு போகாது. நீங்க உங்களுக்கு எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் நீங்க இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்க ஸ்கின்ல இருக்கிற பிம்பிள் மார்க், பிக்மெண்டேஷன் இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னோட டோனை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும் இந்த பவுடர். இந்த பவுடரை வந்து ட்ரை பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட வந்து கமெண்ட்லயே ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம்னாலும் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you next video. Take care. Bye bye.